லக்கணத்திலிருந்து 10ஆம் அதிபதியும் லக்கணத்திலிருந்து 5ஆம் அதிபதியும் ஒன்று சேர்ந்து லக்கண கேந்திரங்களில் இருந்து விட்டால் அவர்களுக்கு இயற்கையாகவே தொழில் ஞானம் இருந்து அதன் மூலியமாக அந்த தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு துலா லக்கணம் எடுத்துங்களேன். லக்கணத்திலேயே சனி பகவான் இருக்கார். லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் சேர்க்கை பெற்றிருந்தால், அந்த துலாமில் சனி சந்திரன் சேர்க்கை பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய தொழிலில் ஞானத்தை பெற்று அந்த ஞானத்தின் மூலியமாக தொழிலை அமைத்து பல பேர் மத்தியில் மக்கள் செல்வாக்கு உடைய தொழிலதிபராக காணப்படுவார்கள்ன்றத தெள்ள தெளிவாக சொல்லலாம். ஏன்னா சனி தொழில்காரகன், மக்களுக்கு காரகன், சந்திரன் 10ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனியோடு சேர்க்கை பெறும்போது மிகப்பெரிய உச்சத்தை தொடும்.